வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் அந்நூல் சூக்குமமாக எழுந்தருளி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: செயலின் விளைவாக இறைவனை காணும் வழியே சிறந்த இறைவுணர்வாகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கடவுள்தான் அனைத்தையும் படைத்தான் என்றேன், கண்காது மூக்கு வைத்து கதைகள் சொன்னேன். கடவுள் என்ற கற்சிலையை அரைப்பில் வைத்து கதவழித்து பூட்டியும் வைத்து பின் அந்த கடவுளுக்கு பசிதீர்க்க பால்நெய் தேங்காய் பழவைகள் படைத்தேன். ஆனால் கடவுள் என்ற நிலை உணர்ந்த போது என் செய்கையெல்லாம் கண்டுகொண்டேன் சிறுபிள்ளை விளையாட்டாக என்று ஒரு பாடல் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடலில், செயல்பேச்சு இரண்டுக்கும் என்ன மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தல் சிவகருணை சீவநிலை துளுக்கும் என்றால் செயல்களே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்துருக்குறாங்க. சுவாமி சிறு பிராயத்தில் பக்தி மார்க்கத்தில் கூடுவாஞ்சேரியில் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள அந்த விநாயகர் கோயிலில் அவங்க தொடர்ந்து அந்த விநாயகரை கோவிலை கழுவி தினந்தோறும் அந்த கோவிலில் பயபக்தியோடு அவங்க பூஜை செய்து வந்த காலம் ஒரு காலம். அந்த சிறு பிராயத்தில் சுவாமிஜி இந்த பக்தி மார்க்கத்தில் அவங்க ஈடுபட்டாங்க. பக்தி மார்க்கத்தில் சுவாமிஜி வந்து இருந்து அதிலிருந்து படிப்படியாக ஞான மார்க்கத்தில் வந்து அந்த இறையுணர்வு பெற்று அறநெறி பின்பற்றி வாழ்வதற்கான ஒரு வழியை தானும் தெரிந்து கொண்டாங்க. எல்லாருக்கும் அதற்கான ஒரு சிறந்த ஒரு மார்க்கத்தை அமைச்சு கொடுத்துட்டாங்க. அதுதான் சிறப்பு. பக்தி மார்க்கத்தில் ஏழு விதமான சம்பத்துக்கள்னு சொல்லுவாங்க. உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல்வலிவு, சுகம், செல்வம். இந்த ஏழுல ஒரு பதினாறு அடிப்படை காரணங்களால் குறை நிறைகள் இருக்குது. அதை குழந்தை பிறந்து உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து அந்த முழு வளர்ச்சி அடைகிற வரையிலும், பருவமடைகிற பெண்கள் பதினாலு வயது வரையிலும் இந்த பக்தி மார்க்கத்தில் இருந்து பயபக்தியோடு அவங்க தன்னுடைய ஒழுக்கத்தோடு அறிவாட்சி தரத்தை சிறப்பாக தெய்வீக தன்மையாக மாற்றிக்கொள்வதற்காக இறைவுணர்ந்த மகான்கள் ஏற்படுத்தியது தான் பக்தி மார்க்கம். படிப்பு இருக்குது. ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி, இப்படியே படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா பேபி கிளாஸுலேருந்து ஆரம்பித்து இந்த ஒரு ஐந்து நாலு ஐந்து வயதுக்குள்ளே இந்த படிப்பெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். அடுத்து வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரலும் கொடுக்குறோம். டென்த்துக்கு அப்புறம் ஐடி போகிறாங்க, டிப்ளமோ போகிறாங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போகிறாங்க. அதன் பிறகு முடித்ததுக்கு பின்னாடி ஹையர் ஸ்டடீஸ் மாஸ்டர் டிகிரி போகிறாங்க. இப்போ இது கல்வியில் பார்த்தா நாம் சிறு பிராயத்திலிருந்து படிப்படியாக உயர்றோம். அதுபோல் ஞான மார்க்கம் என்பது அவசியமான ஒன்று. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த ஞான மார்க்கத்தில் அவங்க ஈடுபட்டு தன்னுடைய உடல், உயிர், மனம், அறிவை இதை சிறப்பாக இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு இறையினுடைய சொரூபமாக அவங்க மாறி நின்று வாழ்வது தான் இறை உணர்வு என்பதாகும். நாம் உள்ளுணர்வாக இறையை உணர்ந்து நாம் வாழும்போது அந்த இறையினுடைய நான் யார், எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் பங்கு பணி என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு நாம் வாழலாம். ஒரு தாய் தந்தை, கணவன் மனைவி, அவங்க தாம்பத்தியத்தை ஆண் பெண் திருமணத்தால் திருமண பந்தத்தால் இணையிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய உடல், உயிர், மனம், அறிவு இந்த நாளையும் மனவளக்கலை பயிற்சி மூலமாக இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய வெற்றி தூய்மையாக இருக்கும், உடல் நலமாக இருக்கும், மனம் தெய்வீக தன்மையான அறிவாட்சி தரமும் அன்பும் கருணையுமாக இருக்கும். அப்போ அவர்களுக்கு அந்த தாம்பத்தியின் மூ தாம்பத்தியத்தின் மூலமாக ஒரு குழந்தை உருவாகுது என்று சொல்லி சொன்னால் அது கருவுல திருவுடைய குழந்தைகளாக தான் உருவாகும். அதன் பிறகு பிறந்ததுக்கு பிறகு உணர்வு தெரிகிற நாள் வரையிலும் அந்த மூளை செல் கட்டப்படுவது சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு முழு வளர்ச்சி, பருவமடைகிற வரையிலும் ஒரு வளர்ச்சி, அந்த வளர்ச்சி தான் தன்னுடைய ஆயுட்காலம் வரையிலும் பயன்படுது, பதினாலு வயது வரையிலும் ஆண்களுக்கு. அப்போது பதி பருவமடைந்த பெண்ணும் பதினாலு வயது நிரம்பிய ஆண்களும் மனவளக்கலை பயிற்சி மூலமாக இன்ட்யூஷனாக அந்த இறைநிலையை உணர்ந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை வேதாத்திரியத்தில் மனவளக்கலையில் போதிக்கப்படுது. அனைவரும் சாமி என்ன சொல்கிறாங்க நாள்காட்டி வரிகளில், செயலின் விளைவாக இறைவனை காணும் வழியே சிறந்த இறை உணர்வாகும் என்று சொல்லி சொல்கிறாங்க. நாம் இதை உணர்ந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.